Muruga சரணம். குன்றுதோறும் இருக்கக்கூடிய குமரக்கடவுளை போற்றி வணங்குவதற்கு எட்டு வரிகளை மட்டுமே கொண்ட மிக எளிமையான ஒரு திருப்புகழ் பாடல் இது. இந்த திருப்புகழ் பாடுறதுனால மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே பல்வேறு விதமான இடையூறுகள் தினம்தோறும் நம்ம சந்தித்து கொண்டே தான் இருப்போம். அது பல்வேறு ரூபங்கள் மூலியமாகவும் நமக்கு வந்தடையுது. அந்த நம்ம வினையின் காரணமாக வர வரக்கூடிய இந்த இடையூறுகளை எல்லாம் முருகன் அருள் கொண்டு தவிடு பொடியாக்கி நம்ம வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நம்ம லட்சியத்தை அடையலாம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம சுவாமிகள் நமக்கு கருணை கூர்ந்து நமக்கு வழங்கிட்டு சென்றிருக்கார். இங்க இடர் சங்கைகள்ங்கிற ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருப்பார். இடர்னா இடையூறுகள், தடங்கள், துன்பம், தாமதம்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சங்கை அப்படின்னா தமிழ்ல எண்ணிக்கைன்னு ஒரு பொருள் உண்டு. அப்ப இடர் சங்கைகள் அப்படின்னா எண்ணிக்கையில் அடங்காத துன்பங்கள். இந்த துன்பங்கள் எல்லாமே முருகன் அருள் கொண்டு இந்த திருப்புகழ் பாடுவதின் மூலம் நம்ம இதை ஈஸியா சுலபமா கடந்து போய் நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகலாம். இதை எல்லாரும் பாராயணம் செய்யலாம். தினம்தோறும் எந்த முருகன் கோயில் வேணுமானாலும் நம்ம பாராயணம் செய்துக்கலாம். பாடலை பாராயணம் செய்யலாம் வாங்க. அதிரும் கழல் பணிந்துன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தன்னிலிருந்து கிருபையாகி என் இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கின் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயம் தன்னிலிருந்து கிருபையாகி என் இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. Muruga சரணம்.